நபராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது சாலிகிராமம் இல்லத்திற்கு சென்று முதலமைச்சர் விஜயகாந்த் அவர்களினுடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து தனது இரங்கலையும் தெரிவித்து அவர்களுக்கு ஆறுதலும் தெரிவிக்க இருக்கிறார். தற்பொழுது தனது காரில் இருந்து இறங்கி முதலமைச்சர் கேப்டனினுடைய வீட்டிற்குள் சென்று இன்னும் ஒரு சில மணி துளிகளில் விஜயகாந்த் அவர்களுக்கு தனது இறுதி அஞ்சலியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செலுத்த இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களினுடைய உடலானது தேமுதிகவினுடைய தலைமை அலுவலகம் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகம் கொண்டு செல்லப்பட்டு அங்கு பொதுமக்கள், அவரது கட்சியினுடைய தொண்டர்கள், திரையுலக நண்பர்கள் உள்ளிட்டோரினுடைய அஞ்சலிக்காக அங்கு வைக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விஜயகாந்தினுடைய உடலுக்கு நேரில் சென்று மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
நான் தள்ள, நான் இங்க பாருங்க. ஹலோ, புரியல. ஆமா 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 தலைவா. லூஸ் அட்டா சொல்றேன் சொல்றேன்.